மழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் 35 விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை விமான நிலையத்துக்கு வரவேண்டிய 17 விமானங்கள், புறப்பட வேண்டிய 18 விமானங்கள் தாமதத்தால் பயணிகள் தவிப்புக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். ஜெய்சங்கர், விவரங்கள்.
நேற்று இரவு முதல் அதிகாலை வரை சென்னை புறநகர் பகுதிகளில் இடி மின்னலுடன் கனத்த மழை பெய்து வந்தது. இதன் காரணமாக சென்னை விமான நிலையம் உள்ள மீனம்பாக்கம் மற்றும் திரிசூலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இடி மின்னல் பெய்தது. இதனால் சென்னைக்கு வர வேண்டிய டெல்லி, கொல்கத்தா, பெங்களூர், மதுரை, கோழிக்கோடு, ஹைதராபாத், கோயம்புத்தூர், சிங்கப்பூர் மற்றும் கோலாலம்பூர் உள்ளிட்ட 17 விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தன. இடிமின்னல் ஓய்ந்த நேரத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக தரையிறங்கின. அதுபோல் புறப்பட வேண்டிய Abu Dhabi, Dubai, Kuala Lumpur, Singapore, Delhi, Mumbai, Kochi மற்றும் திருவனந்தபுரம், கோழிக்கோடு உள்ளிட்ட 18 விமான சேவைகள் சுமார் 2 மணி நேரம் தாமதமாக அந்த இயக்கப்பட்டது. இதனால் ஒட்டுமொத்தமாக 35 விமான சேவைகள் பாதிப்பு ஏற்பட்டது. அந்த பயணிகள் அவதியுற்றனர். ஆனால் ஓடுபாதையில் எந்த நீர்த்தேக்கமும் ஏற்படவில்லை. ஆனால் இந்த இடி மின்னல் காரணமாக தான் தாமதமாக இயக்கப்பட்டதாகவும் தரையிறக்கத்துக்கு அனுமதி அளித்ததாகவும் விமான நிலைய அதிகாரிகள் தரப்பில் கூறினார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.